வரலக்ஷ்மி அம்மன் கும்மி பாட்டு.
சித்தி
சித்தி விநாயகரே சிவனுடைய குமாரரே, விக்கினங்கள் வராமலே வேண்டிய சரஸ்வதியே, சரணம் பண்ணி தியானம் பண்ணி சம்பிரமாய் பள்ளி பாடவே, மகாலட்சுமியை மனதில் தியானம் பண்ணவே, குட்டிலம் என்கிற பட்டணம் தன்னிலே கூர்மொழியால் சருமதி பக்தி ஸ்ரத்தையுடனே கூடி பூஜை பண்ணினவள், நித்திய கர்ம நிஷ்டானங்களை நேர்மையுடனே பண்ணினவள்.
மங்களமான பக்தா
அந்த புறத்திலே சைனத்தில் இருந்து திரியில் அம்மனவள் தட்டி எழுப்பின சாருமதியை தங்க கடகம் கலகலன சுருட்டி கொண்டு எழுந்திருந்து சுற்றி வந்து நமஸ்காரம் செய்தாள்.
அர்த்தராத்திரியில் யாரம்மா
என்று எதிர்த்து கேட்டார். அப்போது சொல்லுவாள் அம்மன் அவள், வரலட்சுமி நான் வந்தேன் என்றாள். வகையுடன் செய்யும் என்றாள்.
பூஜை
எவ்விதமாய் பூஜை பண்ணுகிறது எதிர்த்து கேட்ட கண்ணாவிலே. ஸ்ராவண மாசம் சுக்ல பட்சம்
பூர்ண சுக்கிரவாரத்தில்
சாயங்கால வேளையில் ஸ்நானம் செய்து சர்வகபரணம் பூஷித்து பூர்ண கலசம் வைக்க சொன்ன செய்ய சொன்ன இட்லி மோதகம் பட்சண வகையும் பாயச நைவேத்தியம் பண்ண சொன்னார்.
பூஜைகளை
அம்மனும் மந்திர தியானமானவுடன் அப்ப முழித்தாள் சருமதி.
மஞ்சத்தின் மேலே
இருந்து கொண்டு மகிழ்ந்து கொண்டு சிரித்து கொண்டு வந்து ஜனங்களை அழைத்துக் கொண்டு வேடிக்கையாகவே சொல்லலுற்றாள். கேளுங்கோடி தோழி கேளுங்கோடி, நான் கண்ட கனவை கேளுங்கோடி. அப்போ வந்தது ஸ்ராவண மாசம், அத்தனை பேருமாய் கூடிக்கொண்டு அரண்மனைகளை ஜோடிப்பார்கள், அலங்காரங்களை பண்ணுவார்கள். மாளிகை தோறும் மணியாசனம் போட்டு மகர தோரணம் கட்டுவார்கள். நதிகள் தோறும் ஸ்நானம் செய்து நல்ல வஸ்திரம் தரித்துக் கொண்டு நாகரிகமான பட்டு பட்டடைகள் ஆபரணங்களை பூண்டு கொண்டு அந்த சுக்கிரவாரம் அம்மன் அழைக்க புறப்பட்டார்கள்.
தன்னிலே
தலைவோசை கிரகம் தனிலே சந்தோஷமாய் வந்தாளாம். பாலவெளி பந்தலிலே பக்தியுடன் பூஜை பண்ணினாளாம். தங்க கலசம் நிறுத்தினாளாம். தாயார் சொன்ன படிக்குத்தானே கருகு மணி உச்சோலை கலசத்துக்கு சாத்தினாளாம். தாழம்பு தாமரை தாயாருக்கு சூட்டினாளாம். ஐந்து வகை சாதங்களாம் அநேக கோட்டி பழ வகையாம், புனிதமான பாயசமாம் உசிதமான நெய் வகையாம், துளங்கு மணி மண்டபத்தில்
தோரணங்கள் கட்டினாளாம்.
மஞ்சள் அட்சதை போட்டு திவ்ய மகனைவேத்தியம் பண்ணினாளாம். பக்தா குஞ்சு குழந்தைகளாம் பார்க்க வந்த பிராமணலாம் அத்தனை பேருக்கும் அட்சதை போட்டு தட்சிணை தாம்பூலம் தான் கொடுத்தார். முன்னாலே சாருமதி
இத்தனை பாக்கியம்
அடைந்தேன், ஆத்துக்கு போய் வாரும் என்றாள். அவர் அவர்களை கேட்டு கொண்டாள். ஆனை குதிரைகளாம் அகன்றதொரு
கட்டிருக்கும்
அடையாளங்கள் தெரியாது. ஆத்துக்கு போனவுடன்
அஷ்டலட்சுமி வாசம் பண்பள், அன்னபூரணி துணை இருப்பள்.
பரமசிவன் சொன்ன வார்த்தை பார்வதி கேட்டு மனமகிழ்ந்தாள். வாழி வாழி என்று சொல்லி
வரமளித்தார் ஈஸ்வரரும்.
சம்பத்து சௌபாகியம் சகலமும் தான் தருவள். வரலட்சுமி விரதம் பண்ணின பேருக்கு
வற்றாமல் பால்
பசுவும் சம்பத்து சௌபாகியம் சகலமும் தான் தருவள். சம்பத்து சௌபாகியம் சகலமும் தான் தருவள். சுபம். அம்மன் மங்களம் பாட்டு. மங்களா தேவியே சிருங்கார ரூபியே,
வையகம் வாழ வைக்க வந்த தாயே,
எங்கும் இருப்பவளே ஈரேழு லோகத்துக்கு எங்களை ரட்சிக்க வந்த தாயே, ஜெயமங்களா சுபமங்களா. வஜ்ரமணி மாலையும் வனமாலை ஓலையும் கடகமணி நெல் முத்து மூக்குத்தியும் கடகமணி தோள்வளை கைவளை காப்புடன் கலகலென்று மின்னுறாள் கனகலட்சுமி. ஜெயமங்களா சுபமங்களா. சம்பும் சலங்கையுடன் சிறு தண்டை ஓசையுடன் செம்பா மலர்பாதம் சேவிக்கவே. அப்போது அம்மாமி அம்மாமியானவள் லக்ஷ்மி வருகிறாள் நிறைந்த தாயே. ஜெயமங்களா சுபமங்களா. மாதுளம்பு பட்டுடுத்தி மடி சாத்தி கொசுடுத்தி கோதளம்பு பட்டாடை கொடி சாத்தியே. கோதளம்பு கொடி சாத்தி அம்மனுக்கு தாப்பு சாத்தினா திருநாப்புவே.
பட்டாடை
ஜெயமங்களா நித்ய சுபமங்களா, ஜெயமங்களா நித்ய சுபமங்களம்.